ஒரு பசுமை மலைக்குப்பத்தில் இருக்கும் சிறிய காட்டில் தேனீகள் பரபரப்பாக வாழ்ந்து கொண்டிருந்தன. அவைகள் தினமும் மலர்களில் இருந்து தேனை சேகரித்து தாங்கள் திரட்டியை நிரப்பிக் கொண்டிருந்தன. ஒருநாள் காலை, தேனீ தலைவி எல்லா தேனீகளையும் அழைத்து கவலைக்குரிய செய்தியை சொன்னாள். "நம் திரட்டியிருந்த தேன் நிறைய இல்லாமல் போயிருக்கிறது. யாரோ ஒரு தேன் திருடர் நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான்!" அதைக் கேட்ட தேனீக்கள் பயந்து போனது. தேன் திருடன் யார் என்பதே எல்லோருக்கும் கேள்வியாக இருந்தது. அன்றே இரவு, சிறிய தேனீ மினி தன்னுடைய நண்பன் மின்னாவுக்கு சொன்னாள். "நம்மால் அந்த தேன் திருடனை பிடிக்க முடியும். வா!" மினி, மின்னா இருவரும் மரங்களின் மீது, பூக்களின் பக்கத்தில், செடியின் அடியில் ரகசியமாக தேடினார்கள். திடீரென்று ஒரு மரத்தின் கீழ் ஒரு கரடி தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார்கள். அதன் வாயில் தேன் சொட்டிக் கொண்டிருந்தது. "அடடா! இதோ நம் தேன் திருடன்" என மின்னா சொன்னான். அவர்கள் அருகில் சென்று கரடியை எழுப்பினார்கள். கரடி தானாகவே வருந்திக் கூறியது. "மன்னிக்கவும், எனக்கு மிகவும் பசியாக இருந்தது. ஒரு நாள் நான் உங்கள் கூட்டுக்கு அருகே போனேன். தேனின் வாசனை என்னை கவர்ந்தது. சிறிதுதான் எடுத்தேன். ஆனால் பின்னர் எப்போதும் எடுக்க ஆரம்பித்து விட்டேன்." மினி சிரித்தாள். "நீ நல்ல கரடியா தெரியுது. ஆனால் நாங்கள் எல்லாம் உழைப்பால்தான் தேனை சேகரிக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் உங்களுக்குச் சிறிது தேன் தரலாம். ஆனால் திருடுவது சரியல்ல." அந்த நாள் முதல் கரடி ஒவ்வொரு வாரமும் சிறிய உதவிகளைச் செய்து நல்ல நட்புடன் மினி, மின்னா மற்றும் மற்ற தேனீக்களுடன் வாழத் தொடங்கியது. கற்றல்: நம் பசியை தணிக்க வேண்டும், ஆனால் பிறரின் உழைப்பை மதிக்க வேண்டும். வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனா கிளிக் பண்ணுங்க.